தேங்க்ஸ் ராிமாஸ் ஃப்ட் ஆல் ஐ அட்மயர் யுவர் பேஷன் ரொம்ப வார்த்தையே கிடையாது ஸோ ஐ எம் அ பர்சன் ஐம் அ கிரியேட்ட ஹூ பிலீவ் இன் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் ஸோ தேட்ஸ் அ வே ஆஃப் கிஃப்ட் பேக் நம்ம கொடுக்கறது திருப்பி கொடுக்கறத பெற்றுக்கிறது ஸோ மை விஷஸ் அண்ட் ஹார்ட்லி கங்க்ராச்சுலேஷன் ஃபார் வாட் ஆர் யுவர் டென் அமேசிங் நெக்ஸ்ட் நாய்ஸ் அண்ட் கிரீன்ஸ் இட்ஸ் ஆல் ஸ்டார்டட் இன் சென்னை ஒரு ஷோ தான் ஆரம்பிச்சோம் ராக்கான் ஹாரிஸும் அவங்க தான் பேர் வச்சாங்க ஒரு ஷோ தான் பிளான் பண்ணது கூட பட் மக்கள் ஆடியன்ஸோடைய பெரிய ஒரு ஒரு வரவேற்பு எங்களுக்கு அந்த முதல் ஷோல கிடைச்சது விட திட்டு நிறைய கிடைச்சிது ஏன்னா டிக்கெட் கிடைக்கலன்னு சொல்லிட்டு ஸோ அதனாலேயே மறுபடியும் அதே வென்யூல நேரு ஸ்டேடியம்ல செகண்ட் ஷோ பண்ணும் இல்ல செகண்ட் பண்ணோம் அது விட பெருசாக இருந்தது என்னடா ஷோவை விட ரெண்டாவது ஷோ பெருசா இருந்தது இப்போ அதை விட பெருசா பண்ணணும் அப்படின்னு விடின்றோம் பண்ணும்போது இப்போ கோயம்புத்தூர் தேர்டு த்ரீ பாயிண்ட் சொல்லலாம் இது இப்போ கோயம்புத்தூர்ல பண்றோம் எல்லாரியா இருக்கு இந்த ஷோ பத்தி பேசணும்னா பட் நான் கொஞ்சமா சுருக்கிக்க விரும்புகிறேன் ஏ இந்த ஷோவில் வந்து ஒரு பதினாறு சிங்கர்ஸ் இருக்காங்க அதில் ஒரு பன்னெண்டு சிங்கர்ஸ் தனியாகவே இங்கே ஷோ பண்ணியிருக்கிறாங்க தனியாகவே ஆஸ் எஸ் அவங்களுடைய சோலோ ஆர்டிஸ்ட் ஷோஸாகவே நடந்திருக்கு அண்ட் சிக்ஸ்டீன் சிங்கர்ஸ் தே ஆர் கோயிங் டு லைக் பர்ஃபார்ம் மை சாங்ஸ் ரைட் ஃப்ரம் மின்னலே டு பிரதரில் வர மக்காமிஷ் வரைக்கும் பட போகிறாங்க மூணாவது வந்து லாட் ஆஃப் டெக்னாலஜி இப்போ இன்வால்வ் பண்ணியிருக்கிறோம் ஸோ ஸ்கூலில் படிக்கிற மாதிரி தான் ஒரு ஒரு ஷோக்கு வி ஆல்சோ வில் க்ரோ அந்த மாதிரி ஃபர்ஸ்ட் ஷோல இருந்து செகண்ட் ஷோ க்ரோ பண்ணி இப்போ தேர்ட் ஷோல வந்து வி ஹவ் ப்ராட் சிக்ஸ்டி மோர் சப்ஸ் அண்ட் ஹைட் ஆஃப் லிமிட்டர்ஸ் அண்ட் கம்ப்ரஸஸ்லாம் கொண்டு வரும் ஸோ இது வந்து ஒரு அவுட்டோர் ஈவெண்ட்டில் ஒரு ப்ராபலி எனக்கு தெரிஞ்சு கிளப்ஸில் தான் அவ்வளோ பெரிய இல்லை நீங்கள் டெசிபிள் லெவல்ஸ் ஃபீல் பண்ணிருக்கலாம் டெசிபிள்னா அந்த ஒரு லவுட்னஸ் மட்டும் இல்லை கிளாரிட்டி ஆஃப் மியூசிக் அண்ட் மியூசிக் சாங்ஸ் ஒன்று ஸோ எனக்கு தெரிஞ்சு இந்தியாவில் ஒன் ஆஃப் இட்ஸ் கைண்டாக இருக்க போகுது ஃபர்ஸ்ட் ஷோ நாலாவது அப்பார்ட் ஃப்ரம் சாங்ஸ் இந்த ஷோவில் பேக்ரவுண்ட் ஸ்கோர்ஸ் லைவாக பெர்ஃபார்ம் பண்ண போகிறோம் ஸோ உங்களுக்கு பிடிச்ச மியூசிக் யூஸ் குப்பாக்கி சாமி அப்புறம் என்ன படம் ஆ துருவ நட்சத்திரம் வரைக்கும் இந்த இந்த ஷோல ஒரு நான் ஸ்டாப் மெட்லி பேக்ரவுண்ட் ஸ்கோர்ஸ் என்னுடைய சோலா பர்ஃபார்மன்ஸ் இருக்கும் போது எல்லாத்துக்கும் மேலே நீங்கள் எங்கள் சிங்கர்ஸ்லாம் ஆடி நீங்கள் பார்த்தது இல்லைல்ல ஸோ ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் ஆட போகிறீங்க இதுக்கு மேலே கூட சேர்ந்து ஆயிரக்கணக்கான மக்கள் பாட போகிறத நீங்கள் கேட்க போறீங்க ஸோ கம் யூ ஆல்சோ வி த பார்ட் ஆஃப் த கான்செப்ட் ஆடியன்ஸாக கிடையாது நீங்களும் சிங்கர்ஸாக வாங்க வெக்கப்படாமல் வந்து பாடுங்க டான்ஸ் ஆடுங்க லெட்ஸ் ராக் தட் ஈவினிங் ஸோ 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 தட்ஸ் இட் ஷோவில் கிடையாது கிடையாது ஃபுல்லாக ஆர்கானிக் தான் நீங்கள் ஷோ எனக்கு அதில் உடன்பாடு ஐம் நாட் கோயிங் யூஸ் எல்லாம் நம்மள மாதிரி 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 தான் தான் வந்து வந்து போகிறாங்க போகிறாங்க நம்மளை பார்க்க ஸோ இட்ஸ் கோயிங் டு பி ஆர்கானிக் ஹியூமன் தான் வெல் ஒரு க்ளோஸ் டு ஃபார்ட்டி சாங்ஸ் ரொம்ப முக்கியமான விஷயம் இதில் இந்த கான்சர்டில் பேச்சே இருக்காது ஒன்லி மூச்சும் பாட்டு தான் இருக்கும் ஸோ ஒரு ஒரு அப்புறம் குறைஞ்சது அதிக அதிகபட்சம் சொல்லாமல் அதிகபட்சம் நாலு நொடிகள் கேப் இருக்கும் எஸ் அஃப்கோர்ஸ் நாலு சாங் ஒரு வாட்டி நான் ஆடியன்ஸ் கிட்ட சும்மா ஒரு ஒரு தேர்ட்டி சேக்கு கொஞ்சம் சும்மா கொஞ்சம் கொஞ்சம் வார்த்தைகளை பரிமாறிக்கொள்வேன் அதுவும் ஒரு ஒரு இரண்டு நிமிடங்கள் தான் இருக்கும் ஸோ இட்ஸ் கோயிங் டு பி நான் ஸ்டாப் அதாவது நீங்க ஷோ டைமிங் என்ன வச்சிருக்கு செவன் ஓ கிளாக் ஷோ ஸ்டார்ட் ஆகுதுன்னா நீங்க ஒரு செவன் பிப்டீன் செவன் டுவெண்ட்டிக்குள்ள வந்தீங்கன்னா அதுக்குள்ள ஒரு ஆறு சாங்கு முடிஞ்சிடும் ஏழாவது சாங்க் தான் நீங்க வருவீங்க ஸோ அதை மறுபடியும் அந்த ஃபர்ஸ்ட் சிக்ஸ் சாங்ஸ்க்கு நீங்க இன்னொரு இடத்துக்கு ஷோ போடணும் அப்படிதான் நடந்தது மலைச்சால பண்ணும்போது ஸோ அங்கே நாங்கள் ஒரு ஷோன்னு பண்ணி ஆரம்பிச்சது என்ன ஃபோர் ஷோஸ் ஒரு மூணு மாசத்துல ஏன்னா லேட்டா வந்து உங்களுக்காக அத அதனால இங்க வந்து நீங்க டைம் பார்த்தீங்கன்னா கம்ஃபர்டபுளான இந்த ஃபேன் பீட் இருக்கு எனக்கு ரொம்ப பிடிச்ச இடம் அதுதான் கீழேயே எனக்கு பக்கத்துல இருப்பீங்க ஸோ அங்க வந்து ரொம்ப நல்லா இருக்கும் வெரி க்ளோஸ் பாக்ஸ் பண்ணி ரொம்ப நேரம் நிற்க தேவையில்ல த்ரீ ஹவர்ஸ் இல்லை ஸோ த்ரீ ஹவர்ஸ்ல வீட்டுக்கு போனீங்கன்னா அடுத்த நாளைக்கு தான் முட்டி கைக்கெல்லாம் வலிக்கும் அண்ட் இட்ஸ் கோயிங் டு பி ஃபார் ஒரு சாங் கம்போஸ் பண்ணும்போது

அந்த ஹோல் வென்யூ வந்து கேலிபுரேஷன் பண்ணி இப்ப எப்படி சினிமா தியேட்டருக்குள்ள ஒரு அக்கஸ்டிக் பாக்குறீங்க ஐசோலேட் பண்றது அந்த மாதிரி அந்த ஸ்டேடியமும் நாங்க டைட் பண்ணி எப்படின்னா ஸ்பீக்கர்ஸ்ல கேலிபுரேட் பண்ணி எனக்கு சிக்ஸ்டி ஊஃபர் சப்ஸ் அப்புறம் சிக்ஸ்டி டாப்ஸ் வரும் ஹெவி டெசிபிள் அதுல ஒலிம்பிக் ஸ்டேடியம் கேட்பீங்க அந்த சவுண்ட் பட் ஒலிம்பிக்ல பெரிய கிரௌண்டா இருக்கும் இங்க இந்த இடத்துல காது வந்து உங்களை வந்து கூடாது அதே நேரத்துல ஒரு ஒரு பீட் ஒரு டங்கா மாதிரி வரும் போது அந்த உடம்பு போயிட்டு உறவாடும் இப்ப இங்க நடக்கிற ஒரு ஸோ ஒன் லேக் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு ஈக்குவலாக எனர்ஜியை நாங்கள் டிஸ்போஸ் பண்ணுறோம் ஒன் லேக் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு ஃப்ரெண்ட் ரோலில் இருக்கிற ஒரு எப்படி ஒரு இம்பேக்டை ஃபீல் பண்ணுறாரோ அதே போல் கடைசி ரோவில் இருக்கிறவங்க இம்பாக்டை ஃபீல் பண்ணுவாங்க அண்டு இது ஒரேடையே வெறும் வெறும் ஆட்டம் போகிற பாடமாட்டோம்ல நல்ல சாஃப்ட் மியூசிக்ஸ் ரொமான்டிக் சாங்ஸு அன்பிளக் பெர்ஷன்ஸ் இருக்குது ஸோ சிங்கர்ஸ் எங்கள் பட்டத்துலேயே கொண்டு வந்து ஆடியன்ஸ் ஆடியன்ஸ்கிட்ட சேர்க்குற மாதிரி

சுவாரஸ்யம் அதான் இது எக்ஸ்பீரியன்ஸ் பண்றது பெரிய க்ரௌடுக்கு முன்னாடி ஆடியன்ஸ் முன்னாடி ஒரு சாஃப்ட் சாங் பிளே பண்றது உதாரணத்துக்கு ஒரு சுட்டு விழிப்புன்ற ஒரு பாப்புலர் சாங் நான் அதை செட்லிஸ்ட்லயே எடுக்கல ஏன்னா அது இவ்வளவு பேருக்கிட்ட போயிட்டு பண்ணுவான்ற ஒரு சந்தேகம் எனக்கு முதல்ல ஒரு மூணு நாலு ஷூட் இருக்கு அதை உங்ககிட்ட ப்ரெசென்ட் பண்றதுக்கு நான் வேற மாதிரியான ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ண வேண்டியா இருந்தது அண்ட் தட் ஒர்க் அவுட் ஸோ இட்ஸ் நாட் அதே ரூபத்தில் நீங்க கேட்ட ரூபத்தில் இருக்காது ஆனால் அதே பாடல் தான் பட் வேற டிஃப்ரெண்ட் பர்ஃபார்மன்ஸ் இருக்கும் ஃபார் த ஓப்பன் அரேனா ஆமா அவரு இவரும் பாட்டு போடாரு அண்ட் இவரும் பேண்ட்ல ஃபர்ஸ்ட் ஷோல இருக்கிறாரு கிட்டார் வாசிப்பாரு நானே பாக்குறது yes, yes, so. <laughs> <laughs> எக்ஸைட்டாக இருக்கிறேன் ஸோ தேங்க் ப்ராடெஸ் சினிமாவில் முடிஞ்சாலே கண்டிப்பாக நான் வந்து பார்க்குறேன் ஸோ ஆடியன் சொல்லி திரு ஒன் ஆஃப் த டெஸ்ட் பிரின்ஸ் ஆஃப் ப்ரோ தன் மினிட்ஸ் அதின் சார் சமயம் வேணாம் பட் பிளீஸ் ஆல்யோ மூணு நேரம் வெயிட் பண்ணிட்டோம் ஸோ அந்த ஒரு ஷர்ட்டு அண்ட் அடக தெலுங்கு அலசோ இப்போ அதாவது என்ன சொல்றது ஒரு சிக்ஸ்டீன் இயர்ஸ்க்கு முன்னாடி வந்த வாரணம் ஆயிரம் செகண்ட் டைம் ரிலீஸ் ஆகி ரெஸ்பான்ஸ் ரெஸ்பான்ஸ் சிக்ஸ்டீன் இயர்ஸ்க்கு முன்னாடி வந்த படத்துக்கு இவ்வளவு ரெஸ்பான்ஸ்னா இந்த அஞ்சு வருஷமா வராத படத்துக்கு இவ்வளோ சார் அப்படின்னு பார்க்கலாமே இப்போ ஒரு படம் ஆரஞ்சு நான் தெலுங்குல இன்னொரு தர சொல்றேன் ஆந்திராவிற்கு தெரியுமா தெரியாது ஆரேஞ்சு தெலுங்கு

பழைய படங்களை வந்து ரீரிலீஸ் பண்றதுன்னு அது பார்க்கும்போது என்னென்ன படம் பண்ணாங்க அது கத்தி காக்க கூட பண்ணாங்கன்னு நினைக்கிறேன் வேட்டையாடு போறாங்களா அப்புறம் மின்னலே கொண்டாடி இருக்காங்க அதனால சோ ஃபுட்பாக் கூட போடலாம் நினைக்கிறேன் இல்ல சோ அத தான் நல்ல ஒரு நல்ல பாடல்கள் கூட ஒரு நல்ல கதையும் அமையும் போது அதுக்கு வந்து ஸ்கைஸ் லிமிட் அது எல்லாரும் எவ்ளோ வாட்டி வந்தாலும் பட் screenல பார்க்குற ஒரு அனுபவம் ஒன்று இருக்குல்ல கொஞ்சம் ஃபெடப் ஆயிட்டோம் டிவில ஓடிட்டேலாம் பார்த்து இப்போ கான்சென்ட்ரேட் screen ல பண்றாங்க தியேட்டர்ஸ்ல இப்போ இந்த பத்திங்க சொல்றவங்கலாம்